Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி சொரக்காய் தேங்காய்லாம் சேர்த்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். எந்த வகையான பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு நேரம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு தண்ணி சேர்த்து குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு சொரக்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் இருக்கிற தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் அளவு அரிசிக்கு முக்கால் கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து சொரக்காய் எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு அரிசியெல்லாம் நல்லாவே ஊறி வந்துட்டு இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு அரிசியை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். அரிசியெல்லாம் மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்ததுக்கப்புறமா இதில் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல சொரக்காய், அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைக்கப் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காவாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இது கூடவே அரைக்கப் அளவு தண்ணி சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது நல்லா பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. இது போல் கொஞ்சம் திரு திருப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு இது போல் தான் அரைச்சி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பேனுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இது கூடவே மிக்சி ஜார்லேயும் அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துருக்கிறேன். ஓவராலாக இந்த ரெசிபிக்கு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாவு தண்ணி எல்லாம் நல்லா சேர்ந்து வர மாதிரி இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். அதுக்காக வேண்டி ஒரு கடாய் வந்து ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் போல் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உளுந்த பருப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். கடைசியாக இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துருக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருந்த தாளிப்பை மாவோடு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேமை ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை தொடர்ந்து கலந்து எடுக்கணும். நம்ம இதில் அரிசியெல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். இது போல் நல்லா அந்த பேன்லேருந்து விட்டு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை மூடி வச்சிடலாம். இது லைட்டாக ஒரு சூடு இருக்கும்போதே நம்ம இதை உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இது கையில் ஒட்டும், அதனால கையில் கொஞ்சமாக தண்ணியை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டையாக ரெடி பண்ணிவிட்டோம் நீங்கள் ஆவியில் வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா இது போல் உருண்டையாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம அந்த விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணி இது மாதிரி ஒரு ஷேப்க்கு வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன்.
இது போலவே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொருக்காவும் கையில் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே செஞ்சு எடுத்துடலாம். நான் இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட்டு மேலே வாழையில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இட்லி பிளேட்டு, ஸ்டீமர் பிளேட்டு ரெண்டுலேயுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் ஒரே பிளேட்லேயே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஸ்டாண்ட் வச்சு இட்லி பிளேட் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஸ்டீமர் பிளேட் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் நம்ம இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இது வெந்து வர்றதுக்குள்ளே இதுக்கு ஒரு சட்னி ரெசிபி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக வேண்டி ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ரெண்டு வத்தல் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம், லைட்டாக இது போல் சாஃப்டாகி வந்ததும் இது கூடவே ஒரு தக்காளி பழம் மீடியம் சைஸில் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியும் தேவைக்கு சேர்த்து நம்ம இதை வந்து அரைச்சி எடுக்கலாம். அரைச்சி எடுக்கும்போது ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இதில் தாளிப்பு வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தாளிப்பு சேர்க்காம தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ நமக்கு இருபது நிமிஷத்தில் நல்லா வந்து வெந்து வந்துட்டு இப்போ நான் ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு செக் பண்ணணுன்னா கத்தி ஏதாவது இன்சர்ட் பண்ணி பாருங்கள், ஒட்டாமல் வருதான்னு. நான் இப்போ வெளியே எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்போவும் ஒரே மாதிரி செய்யாமல் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை சுரக்காய் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபிக்கு முக்கியமான ஸ்டெப்னு பார்த்தீங்கன்னா அரிசி அரைக்கும் போது ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சுரக்காய் வச்சு இது போல் ஒரு ரெசிபி செஞ்சதுலன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.